உலகக்கோப்பை நாயகன் சூரியவன்சிக்கு கோடிகளை கொட்டி கொடுத்த அமெரிக்கா. எத்தனை கோடிகள் தெரியுமா? வாயை பிளந்த உலக பணக்காரர்கள், அதிர்ச்சியில் உறைந்த அம்பானி. வெறும் 14 வயதில் உலக கோடீஸ்வரர்களின் பட்டியலில் இணைந்த SURYAVANSHI, அதுவும் நேற்றைய ஒரே நாளில். நேற்றைய தினம் அப்படி என்னதான் நடந்தது? அதாவது சர்வதேச அளவிலான 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான கிரிக்கெட் அணிகள் 50 ஓவர் உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்று விளையாடி வந்தது. சுருக்கமாக சொல்லணும்னா தற்போது சீனியர் அணியில் சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ் போன்றவர்கள் விளையாடி வருகின்றனர். இதேபோல ஜூனியர் அணியில் SURYAVANSHI போன்றவர்கள் விளையாடி வருகின்றனர். இதுதான் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான இந்திய கிரிக்கெட் அணி. ஆகவே இதேபோல India, Pakistan, England, Australia, South Africa போன்ற ஜூனியர் அணிகள் அனைத்தும் இந்த உலகக்கோப்பை தொடரில் பங்கு பெற்றது. இந்த உலகக்கோப்பை தொடர் ஜனவரி 15ஆம் தேதி தொடங்கி நேற்றைய தினம் முடிவடைந்திருந்தது. இந்த தொடர் ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா போன்ற நாடுகளில் வைத்து நடைபெற்றது. இந்த இரு நாடுகளில் வைத்து நடைபெற்ற இந்த உலகக்கோப்பை தொடர் நேற்றைய தினம் முடிவுக்கும் வந்திருந்தது. இந்த உலகக்கோப்பை தொடரில் மொத்தமாக 16 அணிகள் பங்கு பெற்றது. இதில் குரூப் சுற்றுகள், சூப்பர் சிக்ஸ் சுற்றுகள், அதனைத் தொடர்ந்து செமிஃபைனல் மற்றும் ஃபைனல் என்று 4 விதமாக ஒவ்வொரு கட்டங்களாக போட்டிகள் நடைபெற்று முடிந்திருந்தது. இதில் இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் குரூப் சுற்றுகளில் சூப்பராக விளையாடி சூப்பர் சிக்ஸ் சுற்றுக்கு தகுதி பெற்றது. அதேபோல சூப்பர் சிக்ஸ் சுற்றிலிருந்து சிறப்பாக விளையாடி செமிஃபைனலில் இந்திய அணி நுழைந்தது. அப்படி செமிஃபைனலில் இந்திய அணி ஆப்கானிஸ்தான் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கும் முன்னேறியது. இதேபோல மற்றொரு புறம் இங்கிலாந்து அணியும் குரூப் சுற்று மற்றும் சூப்பர் சிக்ஸ் சுற்று, அதனைத் தொடர்ந்து செமிஃபைனல் சுற்று என அனைத்து பக்கங்களிலும் தொடர் வெற்றிகளை பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இங்கிலாந்து அணி. ஆகவே நேற்றைய தினம் பலரும் எதிர்பார்த்த அந்த இறுதிப் போட்டி தொடங்கியது. இந்த இறுதிப் போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது மிகவும் அதிகமாகவே இருந்தது. அதிலும் இந்திய சீனியர் அணிகள் விளையாடினாலும் கூட இந்தளவுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்காது. அதற்கு காரணம் இந்த இந்திய ஏ அணி என சொல்லப்படும் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான இந்திய அணியில் SURYAVANSHI விளையாடி வந்தார். இவருடைய பேட்டிங்கை பார்க்கவே இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருந்தது. இந்த எதிர்பார்ப்புக்கு மிக முக்கிய காரணம் நம்ம சூரியவன்சியை பொறுத்தவரையில் இவருக்கு வெறும் 14 வயது தான் ஆகிறது. அதாவது வெறும் 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் சிறுவர்தான் இவர். அப்படிப்பட்ட இவர் IPLஇல் களமிறங்கி ஜாம்பவான் பவுலர்கள் அனைவரையும் கதிகலங்க வைத்தார். நமக்கு பந்து வீசுபவர்கள் சச்சின் டெண்டுல்கர், தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற ஜாம்பவான் வீரர்களுக்கே பந்து வீசியவர்கள் என்ற பயமே இல்லாமல் தனக்கு எதிராக பந்து வீசும் அனைத்து ஜாம்பவான் பவுலர்களையும் செதில் செதிலாக செதுக்கியவர்தான் இந்த 14 வயது சிறுவனான SURYAVANSHI.
அப்படிப்பட்ட இவர் இந்த 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை தொடரில் எப்படி விளையாடுவார் என்ற எதிர்பார்ப்பு தான் இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருந்தது. ஜாம்பவான் பவுலர்களையே சாதாரணமாக நொறுக்கி அள்ளுபவர் SURYAVANSHI. அப்படி இருக்கும்போது இந்த 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான எதிரணிகளில் அந்தளவுக்கு அனுபவமில்லாத பந்து வீச்சாளர்கள் தான் இருப்பார்கள். ஆகவே அவர்கள் சூரியவன்சியிடம் சிக்கினால் என்னவாகும் என்பதுதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதுவும் நேற்று நடைபெற்ற இந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அதை பார்ப்பதற்காகவே இந்திய ரசிகர்கள் காத்திருந்தனர். இந்திய ரசிகர்கள் என்பதை தாண்டி அனைத்து உலக நாட்டு கிரிக்கெட் ரசிகர்களும் இதே எதிர்பார்ப்புடன் இந்த போட்டியை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நேற்று தொடங்கிய இந்த போட்டியில் எதிர்பார்த்தது போலவே நம்ம SURYAVANSHI மிகப்பெரிய மிக மிக மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்துவிட்டார். இந்த இறுதிப் போட்டி நேற்றைய தினம் தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம SURYAVANSHI கொடூரத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். அதுவும் இவர் எதிர்கொண்ட 30 பந்துகளில் 150 ரன்கள் எடுத்திருந்தார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்படி ஒரு சம்பவம் கிரிக்கெட் உலகில் நடப்பது சாத்தியம்தானா? ஆனால் அப்படி ஒரு சரித்திரத்தை நிகழ்த்தி காட்டியிருந்தார் SURYAVANSHI. ஏனென்றால் இவர் இந்த போட்டியில் மொத்தமாக 175 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இதில் 15 சிக்சர்கள், 15 பவுண்டரிகள் என சரிசமமாக விளாசியிருந்தார். அப்படி பார்த்தால் 15 சிக்சர்கள் அடிப்பதற்கும் 15 பவுண்டரிகள் அடிப்பதற்கும் மொத்தமாகவே 30 பந்துகளைத்தான் இவர் எதிர்கொண்டிருக்கிறார். இந்த ரன்களை மட்டுமே சேர்த்தாலே 150 ரன்கள் வந்துவிடுகிறது. ஆகவே மீதி 25 ரன்கள் மட்டும்தான் இந்த போட்டியில் இவர் ஓடி எடுத்திருக்கிறார். ஆனாலும் கூட மொத்தமாக இவர் இந்த 175 ரன்களை எடுப்பதற்கு 80 பந்துகள் வரை எதிர்கொண்டார். 80 பந்துகளில் 175 ரன்கள் என்றாலே இதுவே மிகப்பெரிய சரித்திர சாதனையாக அதிரடி பேட்டிங்காக பார்க்கப்படுகிறது. ஆனால் இவர் இதில் 150 ரன்களை எடுக்க வெறும் 30 பந்துகளை மட்டுமே பயன்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் இதில் உள்ள கூடுதல் ஆச்சரியமே. இந்த அளவுக்கு ஒரு அதிரடியைத்தான் இவரிடம் இருந்து உலக கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்தனர். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புக்கு சரியான தீனியை போட்டார் SURYAVANSHI. பின்னர் இவரை தொடர்ந்து இந்த போட்டியில் ஆயுஷ் மாத்ரே நிதானமாக விளையாடி அரை சதம் எடுத்து கொடுக்க, இவரை தொடர்ந்து மற்ற வீரர்களும் ஓரளவுக்கு 30 ரன்கள், 32 ரன்கள், 40 ரன்கள், 37 ரன்கள் என்று எடுத்து கொடுக்க, இதனால் 50 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 411 ரன்கள் வரை குவித்துவிட்டது. எப்படி 411 ரன்கள்? இந்த இலக்கு என்பது மிகப்பெரிய இலக்காகும். பின்னர் இவ்வளவு பெரிய இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து அணியும் ஓரளவிற்கு சிறப்பாகவே விளையாடி வந்தது.
ஆனால் இலக்கு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்ததால் வெறும் 40 ஓவர்களிலேயே என்னதான் 311 ரன்கள் வரை எடுத்திருந்தாலும் அதற்காக 10 விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது இங்கிலாந்து அணி. ஆமாங்க, இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி 311 ரன்களில் ஆல் அவுட் ஆகிவிட்டது. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி சரியாக 100 ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்டமாக வெற்றி பெற்று இந்த உலகக்கோப்பையை கைப்பற்றியது. அதுவும் இந்த இறுதிப் போட்டியில் மேன் ஆஃப் the match விருது நம்ம சூரியவன்சிக்குத்தான் கொடுக்கப்பட்டது. மேலும் இப்படிப்பட்ட இவருடைய அதிரடிக்கு எவ்வளவு பெரிய விருதுகள் கொடுக்கப்பட்டாலும் அது இணையாகாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் வெறும் 14 வயதில் 9ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் ஒருவன் இந்த அளவுக்கு சர்வதேச கிரிக்கெட் வீரர்களையே அலறவிடும் அளவுக்கு இப்படி ஒரு பேட்டிங்கை செய்திருக்கிறார் என்றால் இதற்கு இணை எதுவுமே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது சூரியவன்சியின் இந்த ஒரு அதிரடியை பார்த்து வியந்து போன அமெரிக்க அரசாங்கமே சூரியவன்சிக்கு 300 கோடி வரையிலான பரிசுத் தொகையை கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பொதுவாகவே அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் எல்லா விஷயத்திலும் தாங்கள்தான் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி இருக்கும்போது உலக அரங்கில் வெறும் 14 வயது சிறுவன் ஒருவன் இப்படி ஒரு சரித்திர சாதனை செய்திருக்கும் போது இந்த நேரத்தில் பெரிய பரிசு தொகை கொடுத்து உலகம் மொத்தமும் தங்களை பார்க்க வேண்டும் என்று அமெரிக்கா அப்படி ஒரு திட்டத்தை போட்டு உள்ளது. ஆகவேதான் SURYAVANSHI செய்த இந்த உலக சரித்திர சாதனை பேட்டிங்கிற்காக சூரியவன்சிக்கு 300 கோடி வரையிலான பரிசு தொகையை வாரி வழங்க இருக்கிறது அமெரிக்க அரசு. எது எப்படியோங்க, இந்த 14 வயதில் இப்படிப்பட்ட சரித்திர உலக சாதனை செய்திருக்கும் சூரியவன்சிக்கு இந்த 300 கோடி அல்ல, இன்னும் எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் அது இணையல்ல என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, நீங்கள் சொல்லுங்க, நேற்றைய தினம் இந்திய under-19 அணி 50 ஓவர் உலகக்கோப்பையை கைப்பற்றி சாதனை செய்திருப்பதை பற்றியும் இந்த சாதனைக்கு முக்கிய புள்ளியாக இருந்த சூரியவன்சியின் அதிரடி உலக சாதனையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.